இந்த பயல் இப்படி மாறி போவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இந்த கருவாலி குட்டி வந்து என்ன மாயம் பண்ணினாலோ, இவன் இப்படி ஆகிட்டானே என்று கூறுவது கணவனின் இரண்டாவது அக்காவின் குரல் என்று கமலாவுக்கு நன்றாக தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அறையிலிருந்தவள் காதை வெளியே கவனப்படுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதானே சரக்கு இப்படி இருக்கிறப்பவே இந்த ஆட்டம் ஆடுறான்னா கொஞ்சம் வெள்ளை சொல்லையா இருந்திருந்தா பையில கையில பிடிச்சிருக்க முடியாது போல இருக்குது என்றது மூத்த அண்ணியின் குரல். அக்கா உள்ள கேட்டுக்கிட்டு இருப்பா, அவன் வந்ததும் ஏதாவது குசு குசுன்னு போய் அப்புறம் திட்ட போறான், வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்க என்றாள் மூணாவது அண்ணி. கமலாவின் கண்கள் நிறைந்தன. சொந்தக்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து அப்பா, அம்மா, தம்பி, தங்கை எல்லோரிடமிருந்து அவளை பிரித்து இந்த வீட்டுக்கு அனுப்பி வைத்து ஐந்தே நாட்கள் தாம் ஆகிறது. ஆனால் அதற்குள் எத்தனையோ யுகம் போல இங்கு உள்ள யாரையுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் இணைக்கு இணைக்கு பேசுகிறார்கள், சில நேரங்களில் விரோதி போல பார்க்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கமலா கருப்பு என்பது மறுக்க முடியாத உண்மை. பொண்ணு கருப்பா இருந்தாலும் மூக்கு மொழியுமா மகாலட்சுமி போல இருக்கிறார், இது போதும் என்று பெண் பார்க்க வந்தவர்கள் அவள் காதுகளில் விழும்படி பேசிதான் கல்யாணமும் நடந்தது. கருப்பு என்பது இதுவரையிலும் குறைவாக தெரியவில்லை. இப்பொழுது என்ன குற்றம் கண்டு பேசுகிறார்கள் என்பதும் அவளுக்கு புரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். திருமணமான மறுநாள் காலையிலேயே எழுந்து குளித்து மாமியார் கால்களில் விழுந்து வணங்கி கொண்டு சமையல் அறைக்குள் நுழைய போகும்போது, வேண்டாம்மா, நீ அறையில போயிரு, நானும் என் பொண்ணுங்களும் இருக்கோம், ரெண்டு நாள் கூட போகட்டும் என்றார்கள். இல்ல அத்தை, பாத்திரங்களையாவது கழுவுறேன் என்று இவளும் சொன்னாள். வேண்டாமோளே, ரெண்டு நாள் கழியட்டும், இப்பவே உன்னை வேலை வாங்கினா பார்க்கிறவங்க ஒரு மாதிரியா பேசுவாங்க என்று மூத்த அண்ணியும் சொல்லவே திரும்பினாள் அவள். அறைக்குள் வந்து இருப்பு கொள்ளவில்லை. ஐந்து நிமிடங்கள் கடந்திருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் மகாராணி எழலையோ என்றது இரண்டாவது அண்ணி என்று தான் சொல்ல வேண்டும். அவ எழுந்திருச்சது, நாங்க தான் ரெண்டு நாள் போட்டோன்னு சொன்னோம் என்றார் மாமியார். என்னால ஒன்னும் ஆவாதம்மா, எனக்கு கழியல, என்ன எதுக்கும் கூப்பிடாத, அப்புறம் இப்பமே இலக்கம் வச்சு கொடுத்து பிறகு தலையில ஏறிட போறா என்று சொன்னார்கள். என்னடி சியாமளா இப்படி இப்படி பேசுற, எப்படி இப்படி பேச தோணுச்சு, நீ உன் புருஷன் வீட்டுல போனதும் வேலை செஞ்சு ஆக்கும் என்றாள் மூத்தவள் லீலா. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நாங்க நாலு நாள் நிற்போம், அப்புறம் போயிட்டே இருப்போம், அம்மாதான் கெட்டி அழணும், அதான் சொன்னேன் என்றவள் அகன்றாள்.
தூங்கும் கணவனை பார்த்தபடி அடுக்களை பக்கம் தயங்கி போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவ பேசுறத மனசுல வச்சுக்காத, அவ எப்பவுமே வெளிப்படையா பேசுவா, நீ போ என்றாள் லீலா. மனநிறைவாக இருந்தது. புகுந்த வீடு என்பது புத்தம் புதிய வீடு. அவர்களும் மனிதர்கள் என்றாலும் புத்தம் புதியவர்கள் தண்ணீருடன் எண்ணெய் கலந்தது போல ஆகுமோ, தண்ணீரும் தண்ணீரும் கலந்தது போல ஆகுமோ என்பது உணர்வது வரை வாழ்க்கை ஒரு புதிர்தான் என்று சொல்ல வேண்டும். தண்ணீரும் தண்ணீரும் போல எல்லோருடனும் சகிப்புத்தன்மையுடன் கலந்து வாழ தீர்மானித்தாள். ஆனால் இரண்டு நாட்களிலேயே முணுமுணுக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன், எதற்கு என்று இவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. முன்தினம் மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளை பார்த்தா பசு போல, மனசுல ஒரே குசும்பு என்றாள் சியாமலா. ஏன் அப்படி சொல்றீங்க அண்ணி என்று கேட்டாள் இவள். அவனை எங்க கிட்ட இருந்து பிரிக்க நினைச்சிட்ட, அப்புறம் காரணம் தெரியானமாக்கும். அவன் புது மோகத்துல நாலு நாள் உங்ககிட்ட குலைவான், அப்புறம் பாரு என்றாள் சரசு. கணவனின் மூன்றாவது சகோதரி இதை பேசியவள். வேறு எதுவும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். மனதுக்கு சங்கடமாக இருந்தது. அழுதபடி இவளும் நகர்ந்தாள். இன்று காலையில் அவன் வேலைக்கு போனதிலிருந்து கச்சேரி ஆரம்பித்து விட்டது. மதியம் சாப்பிட பிடிக்காமல் என்ன குற்றம் செய்தோம் என்று குழம்பியபடி கட்டிலிலேயே கிடந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாமியார் வந்து உணவு உண்ண அழைத்தாள் அவளை. அத்தை, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கையை பிடித்து கெஞ்சினாள் என்று தான் சொல்ல வேண்டும். மருமகளை கூப்பிடாத, சோறை கொண்டு போய் அவ வாயில ஊட்டு என்றாள் சியாமளா ஆத்திரத்துடன். என்னென்னமோ எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா நாலு நாள்ல என் மவன் இப்படி மாறுவான்னு நினைக்கல என்றாள் மாமியார் என்று தான் சொல்ல வேண்டும். சத்தியமா அத்தை, நான் யாரை பத்தியும் அவைய கிட்ட ஒண்ணுமே சொல்லல என்று இவள் கதறினாள். அவகிட்ட போய் கெஞ்சிக்கிட்ட நிக்காத அம்மா, நீ எங்களை ஊருக்கு அனுப்பிட்டு மருமக கிட்ட போய் கெஞ்சு என்றாள் சரசு. என்னத்த மக்களே சொல்ற, அவளும் ஒரு பொண்ணு தானே, அவ ஏதாவது சொல்லியிருந்தா கூட அவன் புத்தி எங்க போச்சுது என்றாள் மாமியார் மகள்களிடம். வரட்டும் வரட்டும், அவங்க கிட்டையும் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் போவோம் என்றாள் சியாமலா மெதுவாக. கட்டிலில் கிடந்தவள் அப்படியே தூங்கி போய் மாலையில் தான் விழிப்பு வந்தது அவளுக்கு என்று தான் சொல்ல வேண்டும்.
பட்ட பகல்ல ஒரு பொட்டச்சி இப்படி தூங்கினா ஊர்பட்டாப்புல தான் வீடு என்ற சரசுவின் குரல் வெளியே கேட்டது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டு வேலையை இழுத்து போட்டு செய்ய நாம இருக்கிறோமே, மகாராணி தூங்கதான் செய்வாங்க என்று கேட்டது. சும்மா இருங்கடி, தூங்கிட்டு போட்டோம், வீட்டில் வெட்டி முறிக்கிற வேலையா இருக்குது, உங்க பேச்சுனால மதியானம் சாப்பிடக்கூட இல்லை என்றாள் மாமியார் மகள்களிடம். கொழுப்புன்னு சொல்லு, நாம யாரும் சாப்பிடாதன்னு சொன்னமா, நீ கூட கூப்பிட்டியே என்றும் பேச்சுக்கள் நடந்தது. அவ சாப்பிடலன்னு அம்மைக்கும் சோறு இறங்கல என்று பரிகசித்தாள் சரசு. ஊராம் பொண்ணு நம்மளை நம்பி வந்திருக்கா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், போங்க போய் வேலையை பாருங்க என்றாள் மாமியார் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னாலதான் அவ சீரழிய போறா என்றபடி பேச்சு முடிந்தது. கமலா மணியை பார்த்தாள். ஐந்தரை. வீட்டை பெருக்க வேண்டும். கணவன் வருமுன் முகம் கழுவி வேகமாக எழுந்து அடுக்களை கதவின் பின்னிருந்த விளக்குமாறை எடுத்து வந்து பெருக்க தொடங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா பாரேன் இந்த கூத்த, நான் தூத்த இடத்த திரும்ப தூத்துறா என்று சத்தம் போட்டாள் சரசு. அண்ணி தெரியாம தூங்கிட்டேன், தெரியாம எழுந்திருச்சிட்டேன், என்ன பேசுவதென்று புரியாமல் குமுறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம்மா, தெரியாம தான் நடக்குது. அவன் வார சமயத்துல தூறு தூறு நல்லா தூறு, நான் வேணும்னா வெளியிலிருந்து கொஞ்சம் தூசி எடுத்து போடுறேன், நீ தூறு என்றாள் சியாமலா. வெட்கமாகவும் அழுகையாகவும் வந்தது அவளுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். போடி சியாமி, அவளை போட்டு விரட்டிட்டு என்ற லீலா, அவ குணம் அப்படி, நீ போ கமலா, முகம் கழுவு என்றாள். மதியம் உண்ணாதது சற்று சோர்வாக தான் இருந்தது. வாசலில் செருப்பு சப்தம் கேட்டது. அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். சுந்தரம்தான். அவன் கையில் இருந்த பையை வாங்கினான். அக்காக்கள் மூவரும் அவன் வந்ததை கவனிக்காதது போல டிவியை பார்த்தார்கள். என்னக்கா டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா என்று கேட்டான் சுந்தரம். ம் என்றாள் சியாமலா. அவன் முகம் கழுவி வர துண்டு எடுத்து கொடுத்தாள். துடைத்தபடி, அக்காங்க முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது ஏன் என்று அவன் கேட்டான். ஒண்ணுமில்லையே, உங்க தோணலாயிருக்கும் என்று பதிலும் வந்தது. உன் முகம் கூட ஒரு மாதிரி இருக்குதே என்று மீண்டும் கேட்டான். போங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு என்று இவள் சிரித்தாள். உள்ளே போய் டீ கொண்டு வந்து நீட்டினாள் அவனிடம்.
நீ குடிச்சியா என்று அவன் கேட்டான். நீங்க குடிங்க, நான் குடிக்கிறேன் என்று அவளும் பதில் சொன்னாள். இதை பாரு, நான் வெளியில நாலு இடம் போயிட்டு வர்றவன். ஒவ்வொன்னையும் நான் வந்து பிறகுதான் வச்சுக்கிட்டேன்னா வெளியில போற நானும் நிம்மதியா இருக்க முடியாது. கொஞ்சம் பிந்திக்கிட்டதுன்னா நீயும் நிம்மதியா இருக்க மாட்ட. அதனால எதையும் என்னை எதிர்பார்க்காம செய் என்ன என்று அவனும் மனைவியிடம் சொன்னான். தலையசைத்தாள். அவன் அன்பு மனதிற்கு இதமாக இருந்தது. டீயை குடித்தபடி வீட்டில் அக்காவோட சத்தமே இல்லையே, என்ன நடந்தது என்று இவளிடம் கேட்டான். தான் எதையாவது சொல்லி அது பிரச்சனையாகிவிடக் கூடாது என கருதியவள் பதில் பேசாமல் அடுக்களைக்கு சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். வெளியே வந்தான். என்னக்கா அமைதியா இருக்கிறீங்க என்று பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான். நாங்க ஊருக்கு நாளைக்கு போறோம்டா என்றாள் சரசு. பத்து நாள் இருந்துகிட்டு வரோம்னு அத்தாங்களை அனுப்பிச்சிட்டீங்க, இப்ப என்ன திடீர்னு என்று கேட்டான். இப்ப பட்டதெல்லாம் போதாதா? பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். டே, இந்த மாயப்பொடி போடுற வேலையெல்லாம் எங்ககிட்ட எங்களுக்கு தெரியாதுடே. என்னக்கா பேச்சு ஒரு மாதிரியா இருக்குது? நான் என்ன செய்தேன்? அவாதான் என்ன செய்தா? நீ என்னத்துல பேசல? பொண்ணு கட்டி எத்தனை நாள் தான் ஆச்சுது? இந்த கருவாளி குட்டிக்கே இந்த துள்ளு துள்ளுறதியே, கொஞ்சம் லட்சணமா இருந்தா எங்களை எல்லாம் மதிப்பியா என்று பொரிந்தாள் சியாமலா. என்னம்மா இது, இவங்க ஏன் இப்படி நாகரிகம் இல்லாம பேசுறாங்க என்று தாயிடம் இவன் கேட்டான். ஆமாண்டா, நாங்கெல்லாம் நாகரிகமே இல்லாத காட்டு மிராண்டிங்க. நீயும் உன் தங்கமான பொண்டாட்டியும் தான் நாகரிகமானவங்க. அக்கா, இந்த பயல்கிட்ட இந்த வீட்டில் இனி நான் இருக்க மாட்டேன், இப்பவே புறப்பட போறேன், நீங்களும் வரியலா என்று கேட்டாள் சியாமலா என்று தான் சொல்ல வேண்டும். அவன் திகைத்தான். அவர்களை எப்படி சமாளிப்பது? அவர்களுக்கு என்ன குழப்பம் என்று அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏய் கமலா, இங்க வா என்று கத்தினான். அவள் மிரண்டபடி இவன் அருகில் வந்தாள். இங்க என்ன எழவு நடந்ததுன்னு ஒழுங்கா சொல்லு. இவங்க மூணு பேருமே எனக்கு மூத்தவங்க, எனக்கு அம்மா மாதிரி. நீ அவங்க கிட்ட என்ன மாதிரி நடந்துகிட்ட என்று இவளை அதட்டினான். சத்தியமா நான் ஒன்னும் செய்யலைங்க என்று இவளும் நடுங்கினாள். அம்மா, என்னதான் நடந்தது என்று தாயிடம் இவன் மீண்டும் ஒரு முறை கேட்டான். அம்மா, என்னத்துக்குல நானே சொல்றேன். கல்யாணமான மறுநாள் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாரு என்றாள் அக்கா. மறந்துட்டது, நீயே சொல்லுக்கா என்று மீண்டும் அவளை கேட்டான். எனக்கு கேவலமா இருக்குது மோளே என்றாள் அம்மா.
ஆமாம்மா, நாங்க ஏதாவது சொன்னா உனக்கு கேவலம், உன் மோனை மட்டும் விட்டு கொடுக்காத என்றாள் சியாமளா. என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியட்டுமே, சொல்லுக்கா என்று மீண்டும் அவளை கேட்டான். உங்க வீட்டு கண்ணாடி பெட்டியில ஒரு புலி பொம்மை இருந்தது இல்லையட, அது இப்ப எங்க என்று அவள் கேட்டாள். அவனுக்கு திக்கென்றது. திருமணத்திற்கு வந்த அன்றே அக்காவின் இளைய பெண் அந்த பொம்மையை எடுக்க போனாள். உடைஞ்சிடும்னு சொல்லி எடுத்து மேலே வைத்தான். அந்த பொம்மை வேண்டுமென்று இரவு முழுவதும் அவள் அழுது கொண்டே இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணமான மறுநாள் கமலாவை பார்க்க அவள் அக்கா வந்தாள். வந்தவளுடன் இரண்டு வயது மகனும் வந்தான். பையனை எடுக்க கை நீட்டினான். அவன் வர மறுத்த போது கண்ணாடி பெட்டியின் முன் கொண்டு வந்து ஒவ்வொன்றாக காட்ட அவன் கை நீட்டி எடுத்தது புலி பொம்மையை தான் என்றுதான் சொல்ல வேண்டும். திரும்பி வாங்க முடியவில்லை. வாங்கினால் அழுகை. அவனிடமே கொடுக்கும்படி ஆகிவிட்டது. என்னடே சத்தமில்ல? என் பிள்ளை கையில எடுத்த உடனே உன் பொருள் உடஞ்சிடும், நாசமாயிடும். ஆனா என் பிள்ளைய விட உனக்கு நேத்து வந்த இவளோட அக்கா பிள்ளை ஒசத்தி பாத்தியா என்றாள் குரல் கம்ம. அக்கா, சத்தியமா மனசுல ஒன்னையும் வச்சு சொல்லல. நீ என் அக்கா, அவ நம்ம பிள்ளை, உரிமையோட என்ன வேணும்னாலும் சொல்லலாம், செய்யலாம். ஆனா அந்த பிள்ளை அப்படி இல்லை. நம்மளை ஒரு பொம்மைக்கு கூட துப்பு இல்லாதவனு கேவலமாட்டும் நினைக்க மாட்டாங்களா என்று சொன்னான். ஆமாண்டே, அந்த உரிமையில தான் என் பிள்ளைய நீ விரட்டி விட்ட என்றாள் சியாமளா ஆத்திரத்துடன் என்றுதான் சொல்ல வேண்டும். இது என்ன புதுக்கதை என்று கேட்டான். என் வேதனை உனக்கு கதையா தெரியுதா என்று அக்கா புரிந்தாள். அக்கா, நான் உன் தம்பி, என்ன தப்பு செஞ்சாலும் நாலு போடு போட்டு சொல்றதை விட்டுட்டு இப்படி பேசினா எப்படி என்று சொன்னான். ரொம்ப நடிக்காதடா என்று சொன்னான். அப்படியே இருக்கட்டும், விஷயத்தை சொல்லு என்று கேட்டான். என் பையன் அன்னைக்கு ஆய் இருந்துட்டு வந்தப்ப நாங்க பொம்பளைங்களெல்லாம் அடுப்பு கடையில கை வேலையா இருந்தோம். நீ அதுக்கு காலு கழுவி விட்டியாடே என்று கேட்டான். திருமணத்திற்கு முன்பு இதையெல்லாம் செய்வதில் கூச்சம் பார்த்ததில்லை. அக்கா பிள்ளைகளை அவன் கவனிப்பதை பார்ப்பவர்கள் சுந்தரத்திற்கு பிள்ளை பிறந்தா அவனே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிடுவான், அவன் பொண்டாட்டி கொடுத்து வச்சவ என்றுதான் அவனிடம் சொல்லுவார்கள் நிறைய பேர். அன்று கமலாவின் தோழி பெண்கள் வந்திருந்தார்கள். எல்லோருக்கும் முன்னால் குழந்தையின் கால்களை கழுவிவிட கூச்சமாக இருந்தது. எதற்கும் சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதை இந்த அக்காக்களிடம் விளக்கி கூறினால் புரியாது.
இவர்களை சமாதானப்படுத்தினால் போதுமென்று நினைத்தான். அவனுக்கு ஒன்று புரிந்தது. திருமணத்திற்கு முன்பு ஏதாவது பெரிய தப்பு செய்தால் கூட உடன்பிறப்புகள் அதை அறியாமல் செய்துவிட்டான் என்று கருதுகிறார்கள். திருமணத்திற்கு பின்பு உப்பு பெறாத காரியத்தையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு மனைவியின் தூண்டுதலால் நடப்பதாகவே பெரிதுபடுத்துகிறார்கள் என்று அவனுக்கு மனதில் தோன்றியது. இன்னைக்கு என்ன நடந்ததுடே என்று கேட்டான். என்னக்கா என்று அவனும் சொன்னான். புதுசா சாண பிடிச்ச அருவாமனை கையில பட்டு என் கையில ரத்தம் கரகரன்னு பாயுது அக்கா. எல்லோரும் மருந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீ என்னல செய்துகிட்டு இருந்த? மாமனார் விருந்துக்கு எடுத்துக்கிட்டு தந்த ரெடிமேடு சட்டைய இருந்து குண்டூசிய பிடுங்கி எடுத்த பொண்டாட்டி கையில குண்டூசி பட்டுடுச்சுன்னு அவ விரலை பிடிச்சு இவன் வாயில வச்சிருந்தான். என்னை விட உனக்கு பொண்டாட்டி தானே முக்கியம் என்று கண்களை கசக்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும் சரச அக்கா. தப்புதான்க்கா, எல்லாமே என் தப்பு தான், ஏதோ தெரியாம செய்துட்டேன். இனி உங்க தம்பியாட எப்பவுமே இருப்பேன். அவர்கள் முகத்தில் கொஞ்சம் தெளிவு தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கா, நான் உங்க தம்பி, என்கிட்ட எப்ப எதை சொல்லவும் செய்விக்கவும் உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா அதுலயும் கொஞ்சம் விதிவிலக்கு உண்டு. என்னை மதிக்கிறவங்க முன்னால நீங்க உங்க அதிகாரத்தை பிரகடனப்படுத்தி பெரியவங்க ஆகிறதுக்காக என்னை சிரமப்படுத்தினால் நான் ஓரளவு தான் பொறு பொறுக்க முடியும் என்று சொல்ல நினைத்ததை மென்று விழுங்கியபடி திரும்பி அறைக்குள் நுழைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அறையினுள் சினுங்கி கொண்டிருந்த கமலாவுக்கு ஆறுதல் சொல்ல தன்னை தயாராக்கி கொண்டான் என்றான்.